Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். அனைத்துக்கும் மேலே காவ்யம் ராமாயணம் கிருத்ஸ்னம் சீதாயா சரிதம் மகத். ராமாயணம் பாலகாண்டம் 4வது சர்க்கம் 7வது ஸ்லோகத்தில் கூறியுள்ளபடி ராமாயண காவியம் முழுவதும் சீதையின் பெரும் கதையாகும் என்கிறபடியே புருஷகார பூத்தையும் ஒப்புயர்வற்ற குணங்களையுடையவளும் சிறையிலிருந்த செல்வியுமான சீதையின் சரித்தமாகவே அமைந்திருக்கையால் உலகமகா காவியங்களிலேயே ஈடும் இணையுமில்லாததாய் விளங்குகிறது ஸ்ரீ ராமாயணம். இவ்வண்ணமாக மகாபாரதத்தை காட்டிலும் பல பெருமைகளை கொண்டது ஸ்ரீ ராமாயணம். ராமன் இவ்வாறு அவதரித்து புவியில் வாழ்ந்த சரிதத்தை வால்மீகி முனிவர் நாரதரிடம் உபதேசமும் பிரமனிடம் வரமும் பெற்று ராமாயண மகாகாவியமாக பாடவும் படிக்கவும் இனிமையான நடையில் வீணை தந்தியின் லயம் பொருந்த மிகவும் அற்புதமாக இயற்றினார். பாட்யே கேயேச்ச மதுரம் தந்திரீலய சமன்விதம். பாலகாண்டம் 4வது சர்க்கம் 8வது ஸ்லோகத்தில் சொல்லியுள்ளபடி படிப்பதற்கும் பாடுவதற்கும் இனிமையானது, வீணை தந்திகளின் ஒலிகளோடு மிகவும் பொருந்தியது.
வேதங்களில் ஏற்கனவே சந்தங்கள் இருந்த போதிலும் வால்மீகி முனிவர் எளிய அனுஷ்டுப் சந்தஸ்ஸுடன் மனம் கவரும் பல விருத்தங்களையும் இணைத்து முதல் மகா காவியமாக ஸ்ரீ ராமாயணத்தை படைத்தார். இது பிற்காலத்திய மகா கவிகளான காளிதாசன், பவபூதி முதலியவர்கள் பின்பற்றும்படியான முன்மாதிரியான பெரும் காப்பியமாக அமைந்தது. ஆதிகவியான வால்மீகியைப் போலவே ராமாயணமும் ஆதிகாவியமாயிற்று. ராமாயணம் எங்கும் வேத ஒலி. தபஸ்வாத்தியாய நிரதம், தவத்திலும் வேத பயிற்சியிலும் ஆழ்ந்தவரான நாரத முனிவரை வால்மீகி கேட்டார் என்று ராமாயணம் தொடங்குவதால் தவமுதிர்ச்சியும் வேத பயிற்சியும் உள்ளவர்க்கே ராமாயணத்தின் ஆழ்பொருள் விளங்கும் என்பது தேற்றம். உதாரணமாக விஸ்வாமித்திரர் தமது வேள்வியை காக்க ராமனை லக்ஷ்மணனுடன் அனுப்ப தசரதனை வேண்டிய போது சிறுவனான ராமனை அனுப்ப அவன் தயங்குகிறான்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமக.